Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சண்டே விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆஃபீஸ் டூர்னால ரெண்டு நாள் வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கி சண்டே ஏதாவது வந்து நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு வந்து தோணுச்சு. நான் வந்து கடைக்கு போய் எதுவும் வந்து வாங்கிட்டு வர மாட்டேன், வெளியே போக மாட்டேன். அதனால் வீட்டில் வந்து எக் இருக்குது, அதை தான் வந்து இப்போ குழம்பு வைக்க போகிறேன். எக் குழம்பு வந்து எப்படி செய்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நான் வந்து முட்டை ஒரு அஞ்சு எடுத்து வேக வச்சுக்கிறேன். கம்மியாக சிம்மில் வச்சு தான் நான் வேக வச்சுருக்கேன். ஏன்னா குழம்பு வைக்க சம்பாரம் இருந்தாலும் அரைக்கிறதுக்கு வந்து லேட் ஆகும். அதனால் சிம்மில் தான் வச்சு வெந்துட்டுருக்கு. அடுத்து வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வதங்கினதும் கொத்தமல்லி, சீரகம், அப்புறம் சோம்பு இதெல்லாத்தையும் வந்து நல்லா போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கணும். மேக்ஸிமம் கறி குழம்பு, மீன் குழம்பு அதெல்லாம் நாங்கள் வந்து கிராமத்தில் ஒரே மாரி தான் வந்து செய்வோம். மீன் குழம்புக்கு மட்டும் புளி வந்து ஆட் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா வெங்காயம், பூண்டு, அப்புறம் அந்த மசாலா செலவு எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ பொடியெல்லாம் வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்காங்க. அந்த பாத்திரத்தில் இருக்கிற சூட்லேயே வந்து அந்த பொடியெல்லாம் வந்து வறுபட்டுரும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சக்தி கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அடுப்பு ஆனில் இருக்கும்போது நீங்கள் எல்லாம் போட்டிங்கன்னா இல்லை கருகிரும். அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து தேவைக்கேற்ப நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கிளறி விட்டு ஆற வச்சுக்கலாம். இதெல்லாம் ஆற வச்சு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவு கல்லுப்பு வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கடலை ஆட் பண்ணிக்கலாம். அந்த கடலை வந்து குழம்புக்கு வந்து கெட்டித்தன்மையை கொடுக்கும். தண்ணியாக வேணுன்றவங்க கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக குழம்பு வேணும்னா கடலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு வந்து தண்ணியாட்டம் வேணுன்றதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து இஞ்சி இருந்துச்சுன்னா இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால் நான் வந்து இது கூட இஞ்சி வந்து ஆட் பண்ணல. இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து சாப்பாடு வந்து குக்கரில் வச்சிட்டேன். பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரம் வந்து கா நல்லா சூடானதும் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு வந்து பொரிஞ்சதும் நம்ம வந்து கருவேப்பிலை தழை ஆட் பண்ணும்போது கருகிரும் அடுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா. அதனால் சிம்மில் வச்சுட்டு இப்போ வந்து கருவேப்பிலை தழை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை தழை நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த சம்பாரத்தை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் இருக்கிற மீதி சம்பாரத்தெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து தண்ணி வேணும் அப்படின்றத பார்த்து ஊற்றிக்கோங்க. தண்ணியாட்டம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து கொதித்து வரும்போது கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வேக வச்ச முட்டையை வந்து உளிச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து முட்டை உளிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். இதை வந்து இப்போ உளிச்சு கரு தனியாக அந்த வெள்ளை இது தனியாக வந்து எடுத்து வச்சாச்சு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒயிட்டு எக்கு தான் வந்து போட்டுட்டு அப்புறம் தான் கரு வந்து போடுவோம். இப்போ வந்து குழம்பு நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. குழம்பு நல்லா கொதித்து கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்ததும் நம்ம வந்து முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்னாடியே வந்து ஆட் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியாகிக்கிச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஒயிட் எக் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து ஒயிட் எக் வந்து ஆட் பண்ணிவிட்டு கருவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணால் போதும். இந்த குழம்போடு சேர்த்து முட்டை வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுமே வந்து இறக்குறதுக்கு பக்கமாக வந்து நம்ம கரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்னாடியே வந்து ஆட் பண்ணால் கரு வந்து ரொம்ப கெட்டியாயிரும், சாப்பிட நல்லா இருக்காது. கடைசியாக நம்ம ஆட் பண்ணும்போது அதோட சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே இருக்கும். அதனால் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து மஞ்சக்கருவு வந்து ஆட் பண்ணி ஒரு ரெண்டு செகண்ட் வந்து கொதிச்சதும் அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை அந்த கரு குழம்பு எல்லாம் சேர்ந்து இப்போ வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு. முட்டை குழம்புக்கு வந்து இட்லி இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து மாவு இல்லாததுனால நான் வந்து சாப்பாடு தான் வந்து வச்சுருக்கேன். சாப்பாடும் முட்டை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இந்தமாரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சண்டே வந்து எங்களுக்கு வந்து முட்டை குழம்போடு வந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.